நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகமும் பெண்ணுரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. மலையானே போற்றி போற்றி. போற்றி போற்றி.
அருள்மிகு அமிர்தகடேஸ்வரர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. அமிர்தகடேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அபிராமி அம்மை மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏந்திரிமா.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆரூர் அமர்ந்தரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி போற்றி.
வாங்க, இங்க வாங்க. ஐயா, இங்க வாங்க. விநாயகர் முருகன் வச்சுக்கோ, இங்க முன்னாடி வாங்க. இப்படி வாங்க.
அப்படியே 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 கிழக்கமா பார்த்துருப்பா. திரும்பி அப்படின்னு. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
எல்லாம் முன்னாடி வந்துருங்க.
வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறியும் இருப்பான் தன்னை தோயானை தோழற்றான் தன்னை சுடர்திங்கள் ஜடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தேவமாய தன்மையானை தலையான தேவாய் தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியை சிந்திக்கப்பட்டேன் நானே. திருவடிக்கு நீரேற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, கொவ்வை செவ்வாய் குளிர்ந்து அருள்க அருள்க அருள்கவே. தொங்கலும் கமழ்சாந்தும் அகிர்புகையும் தொண்டர் கொண்டு அங்கையால் தொழுதேத்த அர்ச்சுனுக்கன்றருள் செய்தான். செங்கையில் வாயில் கொடுத்த செங்காட்டங்குடியன் கங்கை சகோதரன் கணபதி சரத்தானே. காமனை அன்று கண்ணால் கனலரியாக நோக்கி தூபமும் தீபமும் காட்டி தொழுவார்க்கருள் செய்த சேமனை தானம் என்னும் செறிபொருள் கோவில் மேய வாமனை நினைந்த நெஞ்சம் வாழ்வர நினைந்தவாறு. அடியனேன் தொல்லை இரும்பிறவி
சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கும் திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஏம்மா, பூ போட்டு வாமா. இங்கு நின்ற ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால்
அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழலருஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர். பொல்லா வினையே புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாகி நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டிங்கு வீடுற்றேன். என் உள்ளத்து ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
மெய்யாய் தனியாய் ஏமானமாம்
எல்லாம் போயகல வந்தருளி ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மடங்கழிய நின்ற மறையோனே, கறந்தபால் கன்னலொடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்ற மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்திங்கு புழுவடுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனைகள் செய்ய விலங்கு மனத்தா விமலா உனக்கு
கலந்தான் வாயில்
கசிந்துருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீர்கடல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாய் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும்
இல்லானே உள்ளானே அன்பருக்கு
அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே தென்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தெம்மையாட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாம் தம் கருத்தில் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வும் இலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் ஐயா ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புறக்குழம்பை கட்டவிழ்க்க வல்லானே நட்டம் பயின்றாடும் நாதனே இளையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்றென்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து, பல்லோரும் ஏற்ற பணிந்து.
நந்தியம்பெருமான்
போற்றி போற்றி.
அமிர்தகடேஸ்வர சுவாமி போற்றி போற்றி. அபிராமி அம்மையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் நம சிவாய சிவாய நம. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் சொற்றுணை.